தளபதி ஆவடி கருப்பி காத்தான் Maadu. அழகுடா. திருவாரூர் தேர்தாயா, திருவாரூர் தேர்தா. சூப்பர் Maadu. ஒரு ஃபேனு. Maadu வெற்றி பெற்றது.
இந்தாங்க, அங்கே கொடுப்பேன். பேர் சொல்ல வேணாம், விடுவேன்.
அடுத்து Maadu சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது.
Maadu சூப்பர் Maadu.
அடுத்து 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 ஆளு கூட வந்தா கல்லால தேர் வாசி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தம்பி
Maadu விளையாண்டா கருப்பா கணேசன் வளைய சிறப்பு ரொக்க பரிசு.
தம்பி வெளியில போங்க, வெளியில போங்க, வெளியில போங்க.
அந்த போப்பா தம்பி, பரிசு கிடையாது.
பேர் சொல்லுவாங்க. வெளியில போங்க, வெளியில போங்க தம்பி, வெளியில போங்கன்னு சொல்லியாச்சு.
Maadu விளையாட்டு ஏய் தம்பி கூட்டி போப்பா சொட்டு.
போறாரு, வெளியில போக சொல்ல. பேர் சொல்ல வேணாம், விடு.
சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது, அவ்வளவுதான். வாழ்த்துக்கள் மாட்டுக்கு. போயிட்டோம்
அரசு வழக்கறிஞர் கன்றா கணேசன் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. அழகுடா சூப்பர் Maadu. பணம் கொடுக்கல. Maadu வெற்றி பெற்றது. நாட்டார் சர்வ ஃபேன்.
சார். அந்த டாடா ஏஸ் அப்படியே வாங்க சார், உள்ள வாங்க. அந்த சைடுல
சம்பமன MSKT Shanmuga Maadu கேடு கருப்பு. அந்த கருப்புக்கு அண்ணே இங்க பாருங்க.
வெட்டி விடு, வெட்டி விடு.
Maadu வெற்றி பெற்றது.
ஆம்புலன்ஸ் வர வைக்கலாமா?
Maadu வெற்றி பெற்றது.
ஏ இருப்பா,
பரிசுல பரிசுல எந்திரிச்சிருச்சு எந்திரிச்சிருச்சு.
இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போடா,
ஏ இழுப்பா இழுப்பா
இழுத்துட்டு போடா.
ஏ இழுப்பா.
ஏய் கயத்தை இல்லையா அந்த. ஏய் ஏய்
ஏ சிவா, அந்த பையன் புடுறா, அவனை உட்கார வைடா,
சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வாங்க.
அவனை புடுறா. புடி புடி.
ஏ போலீஸ் ஒப்படைப்பாங்க ரைட்ல.
விருது முத்துக்குமார் நினைவாக எம்ஆர் கண்ணன் அவர்கள் Maadu.
மாடை மரியாதையா பிடிச்சிருக்க.
மாட்டின் பேர் நெருங்கங்கம். Maadu வெற்றி பெற்றது.
ஆட்டோ போங்க, ஆட்டோ போங்க.
அப்படியே போப்பா, ஏ போ, அப்படியே மெதுவா போ,
அதுல ஒரு சுத்து சுத்திருங்க, சுத்தி கொண்டு போங்க. அப்படியே மாட்டேன்.
அப்படியே எடுத்துட்டு போ,
கணபதிபுரம் பூனையர் Maadu.
டாடா ஏசி போங்க, கொண்டுட்டு போங்க. விட வேண்டாம், கொண்டுட்டே போங்க.
அப்படியே நேரா போ,
ஒரு டைனிங் டேபிள். அழகுடா அற்புதம். விட்டியடா போச்சு. வீரர் வெற்றி பெற்றார். நல்ல குடி.
அப்படியே எடுத்துட்டு போ, அப்படியே
பால்வெண்டர் Maadu. இளங்குடிப்பட்டி யாசன் காலை மணி Maadu வெற்றி பெற்றது. Maadu சூப்பர் மாடியா. ஆடடா
Maadu வெட்டி போங்க.
Maadu வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்து அடுத்து
அடுத்த Maadu வெட்டி, அடுத்த Maadu வெட்டி.
அடுத்து அடுத்து வா.
ஹலோ மகர் கண்ணன் மாட்டு விக்டர் கோல்பட்டது.
ஏய் மாட இழுப்பா இழுப்பா. ஏய்
சூரியன் கருப்ப பால் வியாபாரி மாடு
பேர்
கலெக்ஷன் மாதிரி கடைசி வரைக்கும் விட்டு வா. இன்னொரு ஆட்டோ மாதேஷ், இன்னொரு ஆட்டோ வந்து உள்ள கொண்டு வரும்.
Maadu வெற்றி பெற்றது.
போகலன்னா பேர் சொல்லாத.
Maadu வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் கண்டியூர் மாடுப்பா.
வெளியில வெளியில போவா, வெளியில போவா.
அழகுடா நல்ல முயற்சி. Maadu அத வம்பன் வீரமகாரியம்மன் கோவில் Maadu.
இழுத்துருவா. ஏய் நல்லா வர்ற Maadu.
கொட்டக்கோட்டை பிள்ளை நடராஜன் அவர்கள் Maadu. பள்ளத்தூர் டிரைவர் மதிராஜன் நினைவாக வந்த Maadu. வீரா பிரதர்சின் வீரா. ஒரு டைனிங் டேபிள் நாட்டார்கள் சார்பாக. வேமா வேமா அந்த ஸ்டேஜை தயவு இறங்குங்க. சொல்லியாச்சுன்னு இங்கேயே அப்படித்தானே இருக்கு. புரியுது, எங்க நிலைமை அப்படித்தானே இருக்கு.
கீழே அங்க நிக்கிற ஆளுல எல்லாரும்.
அழகுடா Maadu வெற்றி பெற்றது.
ரொம்ப ரூபா பிடிக்கலாம். மஞ்சள் பொடி 10 ரூபா. இவ்வளவுதான் மஞ்சள் பொடி போடுறது. மாடு வெற்றி பெற்றது. தேவராஜா ஏரி அவருக்கு வந்த மாடு
மாடு
அவுத்துடு.
குருப்பம்பட்டி MPM மாலின் உடையார் மாடுப்பா. சூப்பர் மாடு. தமிழ்நாடு மின்சார வாரியம் ஆலங்குடி சி மகா தேவராஜா. படிக்க கூடாது விட்டாங்க.
வெளியில போங்க. பேர் படிக்க
பேரு படிக்க கூடாது, பரிசு இல்லையா? அண்ணே அண்ணே எல்லாம் கொடுத்து போயிட்டாங்கண்ணே. அண்ணே எல்லாம் கொடுத்து போயிட்டாங்கண்ணே.
எல்லக்கோடுக்கு அங்கிட்டு போங்க. எல்லக்கோடுக்கு அங்கிட்டு போங்க.
பள்ளத்தூரி மாவீரன் காசி நினைவாக வந்த மாதிரி தட்டாம்பட்டி ராஜேஷ் பிரதர்ஸ் சந்தி மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வைக்கிறேன்.
அது நல்லா அமைதியா.
சம்புரான்பட்டி கோவிந்தன் சொந்திக்கு வந்த மாடு. மேட்டுப்பட்டி நண்டு சண்முகம் பேசு மாடு. தாரப்பட்டி புகழ்பெற்ற பிள்ளைநாயகி கோயில் மாடுப்பா.
அடுத்த பேட்ச் ரெடி பண்ணுங்க.
மாலகுடி மகா தேவராஜா ஈட்டி ஏ அவங்களுக்கு வந்த மாடு. குப்பக்குடி செல்லத்துற மாடு வெற்றி பெற்றது. அதே மாதிரி கொண்டேன். வேண்டாக்குடி வெள்ளச்சாமி நினைவாக குட்டிஸ் மாடு ராக்கி ஒரு ஃபேன். வா வீரர் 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 வா. வீட்டை கொண்ட நல்லா பிடிச்சி விட்டா நல்ல முயற்சி, சூப்பரா பிடிச்சிக்கிற ஒரு சுத்து. ஆஹா போச்சு போ. அந்த வீரரை பாராட்டி சண்முக வளவு சிறப்பு ரொக்க மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு துபாய் தொழிலதிபர் திருமலை சங்கர் மாடு. அங்க போ அண்ணே சண்முக அண்ணே குல சண்முகநாதன் பீக்கா வயசு சிறப்பு
ஏய் இடியட், முன்னாடி அடிக்கிறான் பாரு.
அவரு அண்ணன்
பின்ன முன்னாடி அடிக்கிறான். ஆம்புலன்ஸ்
கல்லலங்குடி தங்கள் இருவருக்கு வந்த மாடு. கீழே காயப்பட்டு ஐயனார் கோயில் மாடு. கைலாச மாட்டு வியாபாரி மாடு வெற்றி பெற்றது. வீரப்பூர் மகாமுனி கோவில் மாடுப்பா.
வெட்டினரி ஆம்புலன்ஸ் சொல்லுவாங்க.
வீரப்பூர் சொல்ல சொல்லிக்கிறேன். வீரப்பூர் மகாமுனி கோவில் மாடு மாடு வெற்றி பெற்றது. ஓ ஹாட் பாக்ஸ் நீங்க ஒட்டியா இது மலை பேர் சொல்லக்கூடாது, பேர் அப்பெல்லாம் எழுதக்கூடாது. சம்மதமே பண்ணிட்டு இருக்கேன். மாடு வெற்றி பெற்றது.
இல்ல
மயிலாடு காவிரி வியாபாரம் அவர்களுக்கு அந்த மாடு. 250 ஈட்டி சொக்கலிங்க மாடியா. சூத்தியம்பட்டி ஈட்டி சொக்கலிங்க மாடு.
சைடுல
ஒரு டைனிங் டேபிள். ராமகண்டு வாண்டார் மாடு. வாண்டார் சார்பாக வந்த மாடு. விராலிமலை வெள்ளச்சாமி தாசில்தார் மாடு. அசால்ட் சேது சம்புரான்பட்டி ராமகண்டு வாண்டார் சார்பாக வந்த மாடு. நல்லா புடிச்சு விட்டாங்க. வீரர் வெற்றி பெற்றார். தம்பி கள்ளக்குடி நாகராஜன் தேங்காய் கடைக்கு வந்த மாடு. கும்பகுடி GK Kaveri கடை சின்ன மாடு.
கடைசி 8 மாடு.
கல்லாலங்குடி ரமேஷ் கோப்பனார் மகன் ஏஎன்பு கோப்பனார் வந்த மாடு. மேலத்தனிய வெள்ளையத்து வினோத் மாடு. சிட்டுக்குழி நம்பிக்கை நாயகன்.
தமிழ் வெளில போகலாம்.
ஆனா எல்லாரும் பரிசுக்கிறாங்க.
பேர் சொல்ல
அங்க ஏறி ஏறி இறங்க.
எல்லாம் போப்பா.
வெளியில போச்சுல. டேய்,
மாடு வெற்றி பெற்றது. ஒரு வாட் பாக்ஸ் நிக்கிறீங்க. ஆனா ஒரு நிமிஷம் நிப்பாட்டினேன். ஆனா ஒரு நிமிஷம் நிப்பாட்டினேன். ஒரு நிமிஷம் நான் பாருங்க, விழா கமிட்டி பாருங்க.
ஒரு மாடு கால் ஒடிஞ்சிருக்கு, கொஞ்சம் எமர்ஜென்சி வண்டி
வாய்ப்பே இல்லை. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஏய் தம்பி அப்படிலாம் பண்ணாத. கூட்டி போன, கூட்டி போன.
தம்பி
இந்த பேரிகேடு ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணாதான் வண்டி உள்ள வரும் ஆம்புலன்ஸ்.
கொஞ்சம் தள்ளிடுங்க, கொஞ்சம் தள்ளிடுங்க. அவங்க மேடத்தை தள்ளிடுங்க, கொஞ்சம் தள்ளிடுங்க. அவங்க மேடத்தை டிஸ்டர்ப் பண்ணாங்க.
குளத்தூர் ஓகேபி சேர்மன் மாடுப்பா. குளத்தூர் ஓகேபி சேர்மன் மாடு. டக்குனு கொடுங்க, செட்டுக்கு வச்சு காட்டு கொடுங்க. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இந்த பேரிகேடை ஓபன் பண்ணாதான் ஆம்புலன்ஸ் உள்ள வரும்.
விழா கமிட்டி டார்கெட் என்ன?
பேரிகேடு ஓபன் பண்ணாதான் ஆம்புலன்ஸ் உள்ள வருவாங்க.
அண்ணா சீட்டு வரல. ஒரு ஆள் விடு, ஒரு ஆள் விடு.
சரவணன் பேரிகேட் வந்து அந்த ஃப்ரண்ட்ல ஆம்புலன்ஸ் உள்ள வர்ற மாதிரி பண்ணிவிடணும்.
வீரர் வெற்றி பெற்றார். பயப்படாத.
ஒரு மாடு கால்
156 வந்து வா.
அங்க இருக்க கமிட்டி அந்த வண்டிக்கு
தொண்டமனுடைய செந்தில்குமார் பேட்டை பிளீஸ் நண்பர்கள் மாடு கல்லாலங்குடி ஜி சுரேஷ் மலவரார் என்ற லிப்டுக்கு வந்த மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த போன மாடு பரிசு, போன மாடு பரிசு. ஷேக் அப்துல்லா மாடு,
புடி புடி வேணாம், புடி வேணாம், விடாதீங்க.
ஏய் ஏய் அடிக்காத போய்.
ஷேக் அப்துல்லா மாடு.
அவனை பிடிச்சு கொண்டு அவனை அங்க ஓடுற மாதிரி, அந்த பக்கத்து பின்னாடி அந்த சைடு ஓடுற மாதிரி.
அழகுடா மாடு, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. வீரர் தூக்குங்க தம்பி, தூக்குங்க. என்ன
ஏய் போப்பா போ. இல்ல இல்ல போ போ
பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போடா.
ஆனா என்ன கள்ளக்குடி தலைவர் பழனிசாமி அவர்களுக்கு வந்த மாடு மேல புனல் எஸ்ஆர்டி ரவி மாடு, பாபா பழனிவேல் இருபது மாடு.
தம்பி, கீழே கீழே இறக்கிடு, கீழே இறக்கிடு, கீழே இறக்கிடு. ஏய் அவரை கீழே இறக்கி விடுங்க, கீழே இறக்கி விடுங்க. இல்ல இல்ல கீழே இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, கீழே இறங்க சொல்லுங்க கீழே.
நல்லா குடிக்கிற தொட்டு போக கூடாது. மாடு ஒரு ஃபேனு, மாடு வெற்றி பெற்றது. போன மாடு ஒரு ஃபேனு. அடுத்து அடுத்து சார் கணேசன் எம் கே பால்கார கிருஷ்ணன் மாடுப்பா. பால்கார கிருஷ்ணன் மாடு. ஒரு ஆள் குடி,
அடுத்த பேட்ச் ரெடி பண்ணுங்க அன்பரசு.
ஒரு ஃபேனு. அழகுடா கொம்பு அழகை பாருங்க, புல்லட் மாதிரி போகுது. மாடு வெட்டி பெற்றது. திருச்சி மாவட்டம் லால்குடி கங்காவில் பெரிய மாடு.
பாத்து பாத்து.
அழகுடா திருவாரூர் பேரா இருக்குதா, நொறுக்கி போடும். சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்று ஃபேன் வைக்கல.
அங்க அங்க அந்த சைடு, அந்த சைடு இங்க.
கோகிலா அற்புதமான மைக் செட். பி பாஸ்கர் கொண்டை மாடு கொண்ட மாடு. மாட்டின் பேர் ராமு. அண்ணே
அண்ணா அடுத்த பேட்ச் ரெடி பண்ணுங்கண்ணே, அடுத்த பேட்ச் ரெடி பண்ணுங்க.
அண்ணா பழனிசாமி ஒரு டைனிங் டேபிள்.
அண்ணா அடுத்த பேஜ் ரெடி பண்ணுங்க.
யார் மருன்னு? அழகுடா, அற்புதம், நல்லா பிடிச்சி விட்டு. அடடா, ஒரு முயற்சிக்கு மாடு Maadu ஒருத்து Maadu Maadu வெட்டி பெற்றது.
அடுத்த பேட்ச்
புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் அன்பு மாடுப்பா. மதுரை மாவட்டம் அன்பு வீட்டுக்கு வந்த Maadu. மதுரை மாவட்டம் அண்ணன் பிரோ Maadu. புதுக்கோட்டை கல்லாலங்குடி. இவ்வளவு ரொம்ப பிடிக்க கூடாது. Maadu வெற்றி பெற்றது. விட்டா போகலாம் போல கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு.
எத்தனை பாருக்கு?
மாட்டு கொடுத்துருக்கா, மாட்டு கொடுத்துருக்கா. மாட்டுக்காரங்க பரிசு வைக்க. கொம்பு பிடிக்காத தம்பி சுட்ட ஏ கொம்பு பிடிக்காத தம்பி. Maadu வெற்றி பெற்றது. தொட்டுக்குள்ள போனா செல்லாது, நல்லா புடி வாங்கிக்கலாம்.
தம்பி வெளியில வெளியில போயிருங்க. வெளியில.
புதுக்கோட்டை 40வது வார்டு நகர்மன்ற கவுன்சிலர் சூப்பர் செந்தில்குமார் அந்த Maadu. புலிகிரி கருப்பா மதியானி Maadu. Maadu சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. அந்த மொட்டை பணத்தை வாங்கிக்க. SRV line பாய்ஸ்க்கு வந்த மாடுப்பா ஐயனார். நல்லா பிடிக்கடா, அழகுடா, சூப்பரா. வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.